தளபதி காத்தான் மாடு. ஆடா ஆடா சூப்பர் சூப்பர்ப்பா, அருமையான மாடு. சூப்பர். ஆடா ஆடா சூப்பர் மாடுடா, சூப்பர் மாடு. களத்தை கதி கலக்கு. சூப்பர். ஆடா ஆடா தம்பி விஜய் அப்பவே சொன்ன எச்சரிக்கிறாரு. அருமையா சூப்பரா சூப்பரா. ஆனா கிங் கோபுரம் மாதிரி நிக்குது. ஆடா சூப்பரா. ஒரு மாடுபிடி வீரர் யாரையுமே முட்டல, மாட்டின் உரிமையாளர் தான் முட்டுது. ஓனர் வந்தா சூப்பர் சூப்பர். அடடா சூப்பரா சூப்பர். தேறிக்க விடுதா, தேறிக்க விடுது. சூப்பர். நெருப்புடா, நெருப்பு மாடு. சூப்பர். நொறுக்குது. வந்து பார், தொட்டு பார். சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி. உள்ள வருது புடி, ஒரு ஆள் புடி, நின்னு புடி, புடி தம்பி புடி. ஒரு ஆள் புடி. சூப்பர். புடி. மாட்டை புடிச்சா சைக்கிள், மாட்டை புடிச்சா சைக்கிள், மாட்டை புடிச்சா சைக்கிள். மாதாக்கோட்டை Jallikattu சூப்பர்ப்பா. மாதாக்கோட்டை அது சூப்பர் சூப்பர். ஆனா சூப்பர் மாடுப்பா. ஒரு ஆள் புடி, தொட்டு பாரு. பிடிக்கணும் மாட்டை தொட்டு பாரு, மாட்டை பிடிக்கணும் மாட்டை தொட்டு பாரு. ஆறு சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஆட்டா ஆனா வந்து பாரு. சூப்பர். என்ன சூப்பர்ப்பா. கொம்பு வச்ச தங்கம்டா, கொம்பு வச்ச தங்கம் மாடு. ஓனர்லாம் ஓரமா போ தம்பி, ஓனர் இருந்தா ஓரமா போ. கயிறுல வாடா கருப்பா வா. மா உள்ளே பாயுப்பா, உள்ளே பாயுது. நல்ல மாடு தம்பி. காலை தூக்கி தம்பி, பாதம் பாதம் போயிடும். ஆகா சூப்பர். அவ்வளவுதான்ப்பா. அங்கிட்டு ஒரு அதட்டு, அங்கிட்டு ஒரு மிரட்டு. திமிரா திமுரா சூப்பர். ஆறா சூப்பரா. ஆறா திமிர் பெருத்த காளையா, திமிர் பெருத்த வீரனா. சூப்பரா தம்பி, சூப்பரா. வெரி குட்டா. ஆறா சூப்பரா. அருமை புறா தம்பி, மறுபடியும் ட்ரை பண்றா. சூப்பர் சூப்பர். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி. சூப்பரா வருதா மாடு. அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடுப்பா. மூணு சுத்தி சுத்தி வந்துருச்சு. நல்ல மாடு. எல்லாம் உற்சாகமா கைத்துட்டுங்க. அருமையான விளையாட்டு மாடு. நல்ல பரிசா போடுங்கப்பா, நல்ல பரிசா போடு. சைக்கிள் பா, மாட்டுக்கு சைக்கிள், மாட்டுக்கு சைக்கிள், சைக்கிள் போடுப்பா. இப்ப மாட்டை பிடிப்பாரு. சைக்கிள் கொடுத்தாச்சு சார். அவசர வழியை திறந்து விட சொல்லுங்க சார். மாட்டுக்கு ஏதாவது அவசரம் வரும். போங்க போங்க சார், பாக்காதீங்க. காவல்துறை நண்பர்கள் இருக்கின்ற காலை அண்ணன் கூட்டிட்டு போனேன், என்ன மாட்டை கூட்டிட்டு போனேன். அருமையான மாடுனே, அருமையான மாடு. அந்த Jallikattu வீரருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. நல்ல முயற்சி பண்ணீங்க. முட்டோட பயந்து எல்லாம் எட்டி போயிருவாங்க. ஒரு முட்டதுக்கு அப்புறம் தான் திரும்ப போய் மாட்டை பிடிச்சாரு. அதுதான் மரத்தமிழனின் வீரங்கிறது. மாட்டின் பெயர் வருமா. சுத்து மாடு. சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். அருமையான மாடுப்பா, அருமையான தம்பி. மாட்டி நல்ல மாடு. கிடைக்க பிரைஸ் கிடையாது. மாட்டின் உரிமையா பக்கத்துல போவாங்க. மாடு ரெடிப்பா. நல்ல மாடு, நல்ல மாடு கிடைக்காது. எட்டு மாடு, எட்டு மாடு. சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடிக்க சொல்றாரு. மாட்டின் உரிமையாளர் பிடிக்க சொல்றாருப்பா. புடி மாட்டை புடி, மாட்டை புடி. மாட்டை புடிச்சா காஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் ரொக்க பரிசு, விழா கமிட்டி வழங்கும் சிறப்பு பரிசு. மாட்டை புடி தம்பி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர், அருமை. மாடு மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு போப்பா. மாட்டின் மேல பரிசு வாங்கிக்க. மாட்டின் பெயர் வருமா, வருமா போல் வருமா. சூப்பர் மாடு புடிச்சு.
ஆனா சூப்பரா அருமையான புடிடா. புடினா இதாண்டா புடி. விட்டா தம்பி. ஆஹா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தெரியும். சூப்பர். பறக்க விடுடா, பறக்க விடுது, தெரிக்க விடுது. ரோஜாம குலுங்க குலுங்க போகுது.
மாட்டிற்கு
மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு. கந்தர்வக்கோட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக. சூப்பரா, அருமையா, சூப்பர், தெரிக்க விடுது. சூப்பர், அருமை தம்பி, நல்ல முயற்சி. நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பரா, நெருப்புடா, சூப்பர், அருமையான மாடு. போ, தொட்டு பார், தொட்டு பார். இப்ப போய் புடி, இப்ப புடி, புடி. சூப்பர் சூப்பர், அருமை தம்பி. அரியலூர் விக்கி சார் வந்த மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு நல்ல மாடா இருக்கு, பேர் தப்பா வச்சிருக்கேன். நல்ல மாடு. மாடு புறநானூற்று புரட்சி தமிழா, அகநானூற்று அழகு தமிழா. சூப்பர், அருமையான மாடு. புடி. Super super super. தெளிவா இருக்கா, தெளிவா இருக்கா பேர். மாடு வர ஞாபகம் இல்லாம நிக்கிறான். தம்பி மாட்டை பிடிக்காத. இங்க பாருங்க, மாட்டின் உரிமையாளர் எட்டி போயிருங்க, எட்டி போயிருங்க, மாட்டை பிடிக்காதீங்க. சொக்கா ஆயிரம் பொன்காசுன்னு சொல்லுவாங்கல்ல, சொக்கா ஆயிரம் பொற்காசுன்னு சொல்ற மாதிரி ஐயாயிரம் ரூபாய். தஞ்சாவூர் மாவட்டம் அகரப்பேட்டை தீபக் விஜய் மாடுப்பா.
மாட்டுக்கார பின்னாடி போ, மாட்டுக்கார பின்னாடி பரிசு போட மாட்டான். மாட்டுக்கார பின்னாடி பரிசு போட மாட்டான். ஏய் மாட்டுக்கார பின்னாடி போ, பரிசு போட மாட்டான். ஏய் இங்க இந்த பாரு தம்பி.
பிரதர் பிரதர் மாட்டுக்காரர் மரியாதைக்குரிய காளையின் உரிமையாளர். சூப்பர், அடடா சூப்பரா தம்பி. வேப்பல குழுமை குழுமை வீரனா, அப்படி புறநானூறு வீரனா, முல்லை கை மரா. சூப்பரா. கொல்லேட்டு கோடு அஞ்சுவானே புல்லாலே மரம். ஆனா சூப்பர் தம்பி, பேரு கரெக்டா தான் வச்சிருக்காரு. மாட்டுக்கு நிறைய அருமை, சூப்பர் மாடுப்பா. பாச்சானா பாச்சானாப்பா. மாடுலாம் நீங்க பக்கத்துல இருந்து கமிட்டி எரிச்சல் படுத்தி பரிசு கிடைக்கும். சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. Thulukkampatti K Karthik Pavini cement works மாடு. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி. விட்டுரு மாடு, மாடு விட்டுரு தம்பி. அதுக்கு மேல பிடிக்கணும், விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு. அந்த கட்டையை தாண்டா பிடிக்கணும், விட்டுருணும் தம்பி. இங்க உள்ள பிடிக்கிறப்ப கொம்பை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் பிடிச்சிட்டேன். விட்டு கொடுத்து பிடி, மாடு வெற்றி பெற்றது.
மாடு இருக்கு.
பைப் இருக்கு பாருங்க, அதுக்குள்ளேயே போய் நீங்க ரெண்டு ஆள் பிடிச்சிருந்தா அதுக்குள்ளேயே ஒரு ஆள் விட்டு கொடுத்துடணும், இல்லைன்னு கிடையாது. மின்னாத்தூர் ரிங்கராசு மாடுப்பா, சூப்பரா போகுது.
எப்பா கையில கையில கொடுத்துருவாங்கப்பா.
அருமையான மாடுப்பா, சூப்பரா போகுது.
மாடு இருக்கு.
யாரும் தொட்டு கூட பார்க்கல. அருமையான மாடு, ஒற்றை மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் தம்பி.
ஆனா சூப்பரா ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் இந்த மாதிரி விட்டு கொடு. சூப்பர் சூப்பரா. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. அருமையான ராவணன் அவர்களை விழா கட்டின் சார்பாக வருக வருக என வரவேற்று தற்போது அவருக்கு பொன்னாடை அணித்து சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த சூப்பர் அருமையான மாடுப்பா, அருமையான மாடு, அற்புதம் சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, வீர்த்தீஸ்வரர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டிற்கு
மாடு சூப்பர் மாடுப்பா. அரசு வழக்கறிஞர் புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்றியமணி சிவசக்தி மாடுப்பா. அவரால் படி மாடு வெற்றி பெற்றது. மூணு பேருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. விடுங்க, விட்டு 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 தம்பி. நல்ல மாடு.
மாட்டின்
ஆனா சூப்பர் மாடு தம்பி, அருமையான மாடு. சூப்பரா சூப்பரா சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார். இப்ப ஒவ்வொரு மாட்டுக்கும் நல்ல சிறந்த மாட்டுக்கு, சுத்து மாட்டுக்கு விழா கமிட்டி வழங்கும் சைக்கிள் காத்திருக்கு. சிறந்த மாடுபிடி வீரருக்கு சூப்பர் மாடு. இப்ப அருமையான மாடு தம்பி, அருமையான புடி தம்பி, விட்டுறாத. சூப்பர் நல்ல மாடு. ஆனா விட்டுற மாடு வெற்றி பெற்றதுப்பா. நல்ல ஒண்ணு மணி தம்பி ஓரமா போய் நின்னுக்கிறாப்புல. அடா சூப்பரா சூப்பரா, நறுக்குதா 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 நறுக்குதா, தேறிக்க விடுதா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். அப்போ அந்த மாடு திருச்சி மாவட்டம் பத்தலப்பேட்டை ராசு மாடு. ஆனா சூப்பரா தம்பி, காயமாடு பாருங்க. மாடுப்பா, அன்பு குரூப்ஸ். ஆ சூப்பர்ப்பா, சூப்பர்.
மாட்டிற்கு
திருநாகரசா திருநாகரசான் தெரியல. சூப்பர் அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. விராலிப்பட்டி வழக்கறிஞர் திரு சூப்பர் அருமை அருமை தம்பி, சூப்பர் தம்பி.
பின்னாடி இருக்காங்க இறக்கி விடு. கேமரா பின்னாடி இருக்காங்க இறக்கி விடு.
ரெண்டு பேரும் எதுக்குங்க மறுபடியும் இவ்வளவு பேரு தம்பி? திரும்ப திரும்ப கமிட்டில இருந்து அன்பா சொல்றான். சூப்பர் அருமையான மாடுப்பா, லக்கேஷ் மாடு வெற்றி பெற்று அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பர்.
மாமா பின்னாடி வா மாமா. மாமா
தலையில வேட்டி ஏத்தி கட்டிட்டா இருப்பார், ராஜ்கிரண் ஃபேனா இருப்பார் போல. உடல் சூப்பர் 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 தம்பி. வீரர் வீரர் வெற்றி.
பின்னாடி பாரு, கடை க- கடை இருக்கான்னு பாத்தியா?
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, மாடு மாடுப்பா. செல்வான்லி சூப்பர் அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பரா போகுதுப்பா.
காமாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு
வாழ்த்துக்கள் நண்பா. வாங்க வாங்க, முண்டாசு வேற லெவல்ல இருக்கு. ஆனா சூப்பர் தம்பி. அடடா அடடா, நேரா ஒரு மாட்டுக்கு நேரா வந்து கும்பிடுறாரு. வாழ்த்துக்கள் தம்பி, வாங்க வாங்க, வாழ்த்துக்கள். இந்த வேட்டி கட்டுறப்ப அந்த பாக்கெட் பாக்கெட் வைக்க தென்மலை நாடு வத்தனகோட்டை மாடு. ஆனா சூப்பரா சூப்பர் தம்பி, அருமை அருமையான கிடையாது. கொம்பை பிடிச்சிட்ட, நல்ல முயற்சி, கொம்பை பிடிச்சிட்ட. கொம்பு இல்லாம உனக்கு Jallikattu பேரவை ஜாய் சார்பான மாடு, தஞ்சாவூர் மாவட்டம் மாநேரி கே எஸ் ஐ தாமஸ். மாட்டின் பெயர் உரிமை. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். தம்பி வாடி வாசல்ல ரெண்டு வேலை எதுக்கு இதுக்கு பேர் இருக்கீங்க? ரெண்டு வேலை எதுக்கு தம்பி இதுக்கு பேர் இருக்கீங்க? வாலண்டியர் சமைச்சுடுங்க, மாட்டை பிடிச்சிடுங்க. சூப்பர் மாடுப்பா, உரிமை மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சீட்டு கொடுங்க. இவ்வளவு பேர் சார் நல்லா பாத்துக்கங்க தம்பி. மேல டிஎஸ்பி இருக்காங்க. No commitment, no compromise, only F I R தான். வெளில போய்க்க. சூப்பர். அடா அடா தம்பி மேல போ, மேல போ, ஓசிலே ஓட்ட போட போகுது. மேல போய்க்கு தம்பி, உன்னை மேல ஏறான்னு மாடு சொல்லுது, உன்னை முட்டல தம்பி. யாருக்கு கொம்ப பிடிக்காத. நூத்தி இருபது, நூத்தி இருபது. கொம்ப மாட்டை கொம்ப பிடிச்சினா வெளில போயிருவேன். அருமையான மாடு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. அருமையா பொறுமையா நிக்குது, தொட்டு பாரு. மாட்டை பிடிச்சு பாரு, முடிஞ்சா. உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல. முடிச்சு பாரு, மாட்டை பிடி தம்பி. மாட்டை பிடிச்சா சிறப்பு. அருமையான மாடுப்பா. அப்துல் மாதா கோட்டையில் புகழ்பெற்ற லூர்து மாதா Jallikattu பேரவை அதி அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது சிறந்த மாடுபிடி. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி விட்டு மாடு வெற்றி, மாடு வெற்றி பெற்றது விட்டு ஒரு ஆள் புடி தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். அடுத்த பொங்கலுக்கு வாழ்த்துக்கள் தம்பி. இணைப்பிரியாத சகோதரர்கள் ரெண்டு பேரும். விடுடா மாட்டேன் தம்பி, விடு தம்பி, விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றது தம்பி. அந்த ரெண்டாவது கட்டைக்கு மேல ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. நல்ல முயற்சி, வீரருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. மாடு வெற்றி பெற்றது விட்டுருங்க. உன்னோட பனியை கொம்புல மாட்டியிருக்க, ஓட நினைக்காத. சூப்பர் தம்பி, அருமையான நட்பு தம்பி, சூப்பர் தம்பி. அவன் துரியோதன மாதிரி இருந்தாலும் நீ கர்ணன் மாதிரி இருக்க. சூப்பர். ஏ போட்டுச்சா? எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை தம்பி. நீ தானே என்ன பிடிச்ச, பக்கத்துல வாடான்னு கூப்பிடு. நல்ல புடி தம்பி. நீ ஒருத்த மட்டும் பிடிச்சிருந்தீங்கன்னா வீரர் வெற்றி பெற்றது அறிவிச்சிருப்பேன். உன் நண்பன் வந்துட்டான்.
மாட்டிற்கு கமிட்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டிற்கு கமிட்டி மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் அருளானந்த சாமி அண்ணன் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டை பிடிச்சிருங்க, அடுத்த மாடு விட்டுலாம். ஆல்பர்ட் ஆத்விகா காலப்பா. காளையின் பெயர் ஏ கே அசுரன். தஞ்சாவூர் மாவட்டம் சென்னம்பட்டி ஆல்பர்ட் ஆத்விகா காளை. காளையின் பெயர் ஏ கே அசுரன்பா. வாகுயர் நாடு, தஞ்சாவூர் மாவட்டம். சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி. விட்டுரு, விட்டுரு, மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு, விட்டுரு தம்பி, விட்டுரு. ரெண்டாவது கட்டையை தாண்டிட்ட, ரெண்டு கட்டையை தாண்டிட்ட, விட்டுரு.
மாட்டிற்கு காமாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு மாட்டிற்கு காமாட்சி மருத்துவமனை.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் தாஸ் மாடுப்பா. மாட்டின் பெயர் வசூல் ராஜா. எங்க போய் வசூல் பண்றது தெரியல. சூப்பர், அருமையான, சூப்பர், சூப்பரா, ஆ சூப்பரா, வீரர் சூப்பரா, அருமையான தம்பி, சூப்பரா. நீ தான் போராட வீரர், சூப்பரா. மாடு சூப்பர், வீரரும் சூப்பர், வீரர்.
ஏய் மாட்டுக்குள்ள போயிட்டு போ, மாட்டுக்குள்ள பின்னாடி போ.
ஆ சூப்பர் தம்பி, அருமையான புடி. ஆ அடடா, மிஸ் ஆயிடுச்சு. ச்சே, விடு தம்பி, அடுத்த மாடு பாத்துக்கலாம், விடுங்க.
மாடு வெட்டி மாடு இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது. தமிழச்சி வைத்தீஸ்வரி மாடிப்பா. விடு.
ஆனா சூப்பர். வீரமும் வேகமும் பாரமும் நிறைந்த மட மர தமிழச்சி மாடுப்பா.
பாப்பாவுக்கு அண்டா போடு, பாப்பாவுக்கு அண்டா,
வீர தமிழச்சி வைத்தீஸ்வரி மாடு.
பாப்பாவுக்கு அண்டா.
மாடு வெட்டி விடு. நல்ல மாடு போட்டு விடுப்பா. அருமடா தங்கச்சி, அருமை, நல்லா படிக்கணும். அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டம் குறுங்குளம் பவுன்ராஜ் வீர தமிழச்சி வைத்தீஸ்வரன் மாடு. மாட்டின் பெயர் மறையழகன். ரெண்டு டோக்கன் அதான் வருது, ரெண்டு பேப்பரும். புதுக்கோட்டை மாவட்டம் கீழ நாஞ்சூர் ஸ்ரீ வடிவச்சி அம்மன் கோவில் கலைப்பா. மாட்டின் பெயர் பாண்டி. அப்படி வைங்க தம்பி, பாண்டின்னு. சூப்பர் பேர், சூப்பர். ஆஹா சூப்பரா, அருமையான பேருப்பா.
மாட்டு இருக்க கமிட்டி வழங்க அண்டா, அண்டா.
சூப்பர் தம்பி. இப்போ விடு, இப்போ புடி, இப்போ புடி தம்பி, இப்போ புடி. விளையாடு, சூப்பர். மாட்டுக்கு உங்களை இப்போ புடி தம்பி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
மாடு
நின்னு புடி, நெருங்கி புடி, தொட்டு புடி, தொடை தட்டி புடி. சூப்பர் தம்பி, நல்லா வருவது தம்பி. வெளில இருக்கப்பலாம் விட்டுரு தம்பி.
விட்டு போடு, மாடுக்கு பரிசு அண்டா.
மாட்டுக்கு பரிசுல விட்டுரு தம்பி. மாட்டுக்கு விடு, விடுங்க, விடுங்க, விடுங்க.
மாடுக்கு அண்டா கொடுத்து
மாடு விட்டுருங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றதை விட்டுருங்க.
போடா, போடா, பிரைஸ் வாங்கிக்க போடா.
மாடு வெற்றி பெற்றது பரிசை வாங்கிங்க.
மாட்டுக்கு பரிசு கொடு, மாட்டுக்கு.
நல்லா மாடு இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க. அடுத்தது அடுத்த டோக்கன் கொடுங்க, அடுத்த சீட்டு கொடுங்க பிரதர்.
உள்ள விடு, உள்ள.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆகா சூப்பர் தம்பி. ஆ அதான் சூப்பர். கணக்கச்சிதமா பிடிச்ச வாச்செல்லாம் தொழுதுண்டு தூங்குவார்கள் கூற்றுக்கிணங்க மாநில விவசாய பிரிவு இணை செயலாளர் இருப்பா கு ராஜமாணிக்கம்.
தம்பி, தம்பி, கையில எடுத்து பாரு, கையில எடுத்து, கையில எடுத்து.
இன்சிலாம் கரெக்டா எழுதியிருக்காரு. சூப்பர். ஆகா தம்பி, ஒரு ஆளை விட்டு விடு. இந்த மாதிரி விட்டு விடு தம்பி. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவர்.
மாட்டு கையில மேல கொடுத்துட்டு போயிருங்க பாருங்க.
கொல்லாங்கரை முனியாண்டவர் கோவில் மாடுப்பா. கேடி விருமன். கொல்லாங்கரை முனியாண்டவர் கோவில் மாடு. கேடி விருமன்.
தாமஸ் டைனிங் டேபிள் வாங்கி பாரு.
சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள். மாடு திருச்சி மாவட்டம் பிள்ளமாரி மாவீரர் ஆராய் முருகேசன் மாடுப்பா. மாட்டின் பெயர் பகவான். சூப்பர்
தம்பி பின்னாடி வருது தம்பி, விட்டு முடி.
சூப்பர்ப்பா. ஆடா அடா சூப்பர்ப்பா. அருமையான பகவானா பகவான் தான்ப்பா. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் கருவாக்குறிச்சி விஜயகுமார் அவர்களின் காலை. மாட்டின் பெயர் ராவணன். ஆகா புறா ராவணன் புறா. சூப்பர் சூப்பர் தம்பி, அருமை. ராவணனை அடக்கி விட்டார். சூப்பர் தம்பி, வா. மாட்டை பிடிச்சு அடிக்க வரான். ஆனா ஆனா சூப்பர் மாடா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, பாஸ்கர் மாடு. சூப்பர், அருமையான புடி தம்பி, அருமையான புடி. காலை கட்டி போடாத, யாழ் எச்சரிக்கை வச்சுக்க, உள்ள போயிடுச்சு. இன்னும் ரெண்டு சுத்து நின்றுக்கணும். மாடு எல்லாம் வரும். சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அந்த போலீஸ் நிக்கிறாங்க, அவுக்காதீங்க மாடு, அவுக்காதீங்க சார்.
தம்பி மாட்டுக்காரங்க போயிருப்பா ராஜா.
மறுபடியும் சார் மாட்டின் உரிமையாளர் போங்க, தயவு செய்து போங்க. உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். மாடு நிறைய இருக்கு. நீங்க ஒரு Jallikattu நடத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை முறை அரசு அலுவலகத்துக்கு போகணும், எத்தனை அதிகாரிகளுக்கு விளக்கம் கொடுக்கணும், எவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும்னு. வந்த பார்த்தா வெளில போங்க தம்பி, வெளில போய் பாருங்க, மாடு நிறைய வருது.
ஓடுறா, நீ ஃபர்ஸ்ட் ஓடுறா. மாடு சூப்பர். தஞ்சாவூர் மாவட்டம் சூரக்கோட்டை சந்திரசேகர் இடையன் கோவில் காளைப்பா. ஆனா சூப்பர்ப்பா, அருமையான மாடு, கோவில் மாடு. ஆனா சூப்பர் சூப்பர், அருமையான மாடா. நின்னு பார், நின்னு பார், எல்லாரையும் மேல ஏற்றி விட்டுருக்க. அருமையான மாடு. காளையின் பெயர் முனி. நாஞ்சிக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் மாரிமுத்து சார்பா வந்த மாடு. செங்கிலை நாடு கல்லுப்பட்டி முத்துமணி கோவில் காளை. மாட்டின் பெயர் முனி.
மாட்டின் உரிமையாளர் வெளில போய்க்கிங்க, இல்லைன்னா பரிசு கிடையாது. ஆ வெளில போயா
பிரதர் வெளில போங்க பிரதர், முனி நல்லா விளையாடுவாரு, நல்லா வந்துருவாரு, நீங்க வெளில போங்க.
எங்க
சூப்பர், ஆகா சூப்பர்யா, அருமையான மாடு. மாதாக்கோட்டை செபஸ்தியார் வந்த மாடு. ராமடையான்பட்டி டி கே பட்டவன் கோவில் மாடு. மாட்டின் பெயர் குட்டி புலி. குட்டி புலி.
தம்பி பின்னாடி போய்க்க, மாட்டுல பின்னாடி போய்க்க.
மாதாக்கோட்டை செபஸ்தியார் அவர்களுக்கு வந்த மாடு. ராமுடையான்பட்டி டி கே பட்டவன் கோவில் மாடு. மாட்டின் பெயர் குட்டி புலி.
தம்பி பின்னாடி போய்க்க, தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ.
மாட்டின் பெயர் குட்டி புலி. மாட்டின் உரிமையாளர் டீஷர்ட் பின்னாடி வரி புலி. சூப்பர், ஆகா அருமைடா அருமைடா, சூப்பரா தம்பி.
என்ன அப்படி இருக்கிறா?
மாதாக்கோட்டை செபஸ்தியார் வந்த மாடு. செங்கலை நாடு கல்லுப்பட்டி போசாங்கம் போசாங்க மாடுப்பா. அந்த தமிழ் பேர் போறாரு, முட்டி புடிக்கிறவனே பார்த்து எச்சரிக்கை. அருமையான மாடு. ரோஜாப்பு குழுங்க குழுங்க அருமை மாடுப்பா. பேரிச்ச வண்டியை முட்டி மூக்கையா மூக்கையா மாடுப்பா. மாட்டின் பெயர் கோலார் குரூப்ஸ். மாட்டின் பெயர் கிருக்கா. சென்னாம்பட்டி சக்திவேல் மாடுப்பா. இங்க நிக்காதீங்க நிக்காதீங்க, மாட்டின் பேர் சொல்ல மாட்டேன், எட்டி போங்க. ஆனா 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 சூப்பர் மாடா, சூப்பர் மாடு. எச்சரிக்கை எச்சரிக்கை, நெருப்புடா நெருப்புடா, நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா, சூப்பர் சூப்பர் சூப்பர், நெருப்புடா, அருமையான மாடு. மாடு உள்ள போயிடுச்சு, பிரைஸ் கிடையாது.
மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு பரிசு கிடையாது, பரிசு அடிக்க முடியாது. ஏ மாடு யாரும் பிடிக்காத, மாடா பிடிக்காத, மாடா பிடிக்காத, மாடா பிடிக்காத. ஏ யாரும் மாடை பிடிக்காத.
மாட்டை பிடிக்காத பரிசு கிடையாது. பிடிக்காத யாரும் மாட்டை பிடிக்காத.
நிப்பாட்டுங்க அப்பா. நிவாஸ் உள்ள மட்டும் போப்பா. வா அப்பா. மா இந்த மாடு இந்த மாடு தான் லாஸ்ட் இந்த இதுல. ஏய் வெளியே போ, ஒயிட் டி ஷர்ட் போங்கப்பா. என்னப்பா பண்றீங்க?
தம்பி மாட்டை பிடிக்காத. இங்க பாருங்க, மாட்டின் உரிமையாளர் எட்டி போயிருங்க, எட்டி போயிருங்க, மாட்டை பிடிக்காதீங்க. பிஎஸ்ஆர் அவருடைய வாரிசு சேரலாதன் அவர்கள் வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் விழா சூப்பர் மாடு. ஆனா அருமையான முடி, அருமையான முடி, ஆசத்துல உள்ள முடி தம்பி. ஆஹா விட்டுட்டிய, பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து பத்து போயிடுச்சு. மாடு போயிடுச்சு, பத்தாயிரம் போயிடுச்சு. மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள். மாவட்டம் காசவளநாடு கண்டிதம்பட்டி ஸ்ரீ அழகிய வேம்பையனார் மாட்டின் பெயர் கருடு. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர். விட்டுறாத, காலை கிட்டி போடாத, காலை கிட்டி போடாத. சூப்பர். காலை மேல தூக்கிக்க, காலை பிடிச்சு காலை உடஞ்சு போயிடும். அருமையான பிடிப்பா, விட்டுறாத விட்டுறாத.
மாட்டு உரிமை கேட்டுக்கங்க, பின்னாடி போயிருங்க.
கபடி பிளேயர் ரஞ்சித் மாடுப்பா. இந்த Jallikattu பாக்குற மாண்புமிகு தமிழ்நாடு முதல் சூப்பர். அருமை அருமைடா அருமைடா சூப்பர் சூப்பர் கபடி பிளேயர்ப்பா. அஃபென்ஸ்க்காக வெளியில வந்துச்சு, சூழல் சரியில்லை, டிஃபென்ஸ் பண்ணிட்டு உள்ள போயிடுச்சு. சூப்பர் அருமையான முடி விட்டுறாத தம்பி, சூப்பர் தம்பி, விட்டுறாத விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
போடா வெளில போடா. அடுடா.
அருமையான மாடுப்பா, பயிற்சிப்பா, நல்ல டவர் கிடைக்குது, சூப்பர் மாடு. சூப்பர் சூப்பர் அடடா சூப்பரா சூப்பர் தேறிக்க விடுதா தேறிக்க விடுது. சூப்பர் நெருப்புடா நெருப்பு மாடு சூப்பர் நொறுக்குது. வந்து பார் தொட்டு பார் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, உள்ள வருது புடி, ஒரு ஆள் புடி, நின்னு புடி, புடி தம்பி புடி, ஒரு ஆள் புடி.
இந்த மாட்டிற்கு Nitish promoter D S Justin வழங்கும் சைக்கிள்.
super புடி. மாட்டை புடிச்ச சைக்கிள், மாட்டை புடிச்ச சைக்கிள், மாட்டை புடிச்ச சைக்கிள்.
நிதிஷ் ப்ரமோட்டர்ஸ் டி எஸ் வழங்கும் சைக்கிள்.
மாதாக்கோட்டை Jallikattu சூப்பர்ப்பா. மாதாக்கோட்டை அதிர்வு சூப்பர் சூப்பர். ஆனா சூப்பர் மாடுப்பா. ஒரு ஆள் புடி, தொட்டு பாரு, பிடிக்கணும் மாட்டை தொட்டு பாரு, மாட்டை பிடிக்கிறான் மாட்டை தொட்டு பாரு. ஆறு சூப்பர் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஆட்டா ஆனா வந்து பாரு சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
என்ன சூப்பர்ப்பா. கொம்பு வச்ச தங்கம்டா, கொம்பு வச்ச தங்கம் மாடு.
மாடை பிடிங்க, மாடை பிடிங்க, மாடை பிடிங்க.
ஓனர்லாம் ஓரமா போ தம்பி, ஓனர் இருந்தா ஓரமா போ, கயிறுலாம் இப்ப போடாத, களத்துல விளையாண்டுட்டு இருக்கேன் கயிறு போடுற. சூப்பர் அருமையான மாடு. மாட்டை இழுத்துட்டு போங்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஏட்டி போங்க சூப்பர்ப்பா. ஆகா அடடா சூப்பர். மாட்டை இழுத்துரு தம்பி, அருமையான மாடு, மாட்டை இழுத்துட்டு போங்க. சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு.
இந்த மாட்டிற்கு நிதிஷ் ப்ரமோட்டர்ஸ் டி எஸ் ஜஸ்டின் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்கு சைக்கிள், சைக்கிள்ப்பா, மாடு சைக்கிள் இழுத்துட்டு போங்க.
மாடை கூட்டு போங்க, மாடை கூட்டு போங்க. வாங்க வாங்க.
அண்ணே மாட்டை இழுத்துட்டு போங்கண்ணே, அண்ணே மாட்டை புடிச்சிட்டு போங்க.
அடுத்த மாடு விடுங்க, அடுத்த மாடு உள்ள விடுங்க. அவுத்தெல்லாம் போ உள்ள. வா உள்ள வா.
இந்த மாட்டுக்கெல்லாம் மாஸ்டர் பிரவீன் வயசு தான் போடணும். அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு.
அப்பா எல்லாம் ரெண்டு கிளியர் பண்ணிங்க.
அண்ணே இங்க பாருங்க, அந்த வீட்டு ஓனர் அம்மா திட்டுறாங்க பாருங்க, அதுல எல்லாருமே கால் வைக்காதீங்க, சின்ன செட்டு தான் உடஞ்சிரும். கொஞ்சம் எச்சரிக்கையா உட்காந்துங்க பிரதர். விடுங்கம்மா, கொஞ்ச நேரம் பாதுகாப்பு உட்காந்துக்கிட்டுமா.
எப்படி மாடு நல்லா மாடு?
அந்த சன்சைட்ல உட்காராங்க தம்பி, அந்த சின்ன பையன் உட்காந்துருக்கான், கீழே வந்துடும், அவன் உள்ள போங்க.
லால்குடி ஐயனார் காத்தான் மாடுப்பா. லால்குடி சிவா நினைவாக ஐயனார் காத்தான் மாடு.
உள்ள மாடு நிக்குதுண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்க. மாட்டை பிடிங்கப்பா, மாட்டை பிடிச்சி இழுங்க. மாட்டுக்கு சைக்கிள் கொடுத்தாச்சு. அண்ணே எல்லாரும் கைத்த போட்டு இழுங்கண்ணே. மாடு வெற்றி பெற்று சைக்கிள் கொடுத்தாச்சு. மாட்டை எல்லாரும் போட்டு இழுங்க. சின்ன பசங்க இருக்கிறீங்க, ஓரம் பண்ணிக்கிறீங்க. நம்ம இழுப்பா, எச்சரிக்கை பாய்ச்ச மாடா இருக்கு, எச்சரிக்கை போட்டு இழு. இழுக்க முடியாது, நான் வர சொல்றேன். சார் வாங்க சார், சார் வாங்க சார், சார் புனல் சார் வாங்க, முன்னாடி வாங்க சார். இது வராது, கண்டிப்பா வராது. நவரு தம்பி. மரியாதைக்குரிய முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்லூர் கே ராஜு மாடுப்பா. அடா அடா சூப்பர் மாடுப்பா. அண்ணன் சூப்பர், அருமையான மாடுப்பா, அருமையான மாடு மாடு. அடா சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. அருமையான Jallikattu காவலாக சொல்லக்கூடிய மதுரை கூலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுப்பா, திருப்பதி மாடுப்பா, திருப்பதி மாடுப்பா, திருப்பதி மாடு. சூப்பர், அருமையான மாடு, சூப்பரா பறக்க விட்டு தெரிக்க விடுது. இயற்கை நினைச்சு எழுதுங்க, சமுதாயத்தை பத்தி எழுதுங்க.
மாட்டுக்காரன் ஓரமா போயிருப்பா ராஜா, பின்னாடி போயிருங்க ராஜா.
காதல் கவிஞர் தான் நிறைய இருக்காங்க. நீங்க ஏதாவது சமூக கவிஞரா கவிதை எழுத வந்துறீங்க. தம்பி எல்லாருமே படிச்சிருக்கீங்க, கிராஜுவேட்டு. இங்க இந்த Jallikattu எல்லாரும் எவ்வளவு சிரமப்பட்டு நடத்துறோம்னு உங்களுக்கு தெரியும். சில்வர் ஸ்டாருக்கு வந்து மாடுப்பா. கவிஞர் கரு ஐயாசாமி மாடு, தாளம்பட்டி வெள்ளையன் மாடு. ரிட்டன் மாடு, ரிட்டன் மாடு, ரிட்டன் மாடு, ரிட்டன் மாடு, ரிட்டன். ஏய் அவன புறா மாடு கீழே பாஞ்சிட்டு இருக்கு, மேல போன் பேசிட்டு இருக்கான்.
அவுக்காத மாடு.
தம்பி இன்னும் கொஞ்ச நேரத்துல புல்லாங்குழல் சிக்கிற மாதிரி கீழே மாடு தொடையில குத்திட்டு இருக்கு, மேல போன்ல பேசிட்டு இருக்காப்ல. தம்பி போன் பேசுன தம்பி, கீழே உங்களுக்கு மாடு குத்துருச்சு காயமான பாருங்க, இல்ல ஜீன்ஸ் பேண்ட் காப்பாத்திச்சான்னு பாருங்க. அதிர்ஷ்டம்லாம் ஒரு வாட்டி தான் கை கொடுக்கும், கவனமா இருங்க.
மாடு வருதுப்பா.
மாட்டை பிடிச்சி இல்லைங்கண்ணே, மாட்டை பிடிச்சி இல்லைங்கண்ணே, இல்லைங்க பிரதர், இல்லைங்க பிரதர், தம்பி இல்லைங்கப்பா.
இல்ல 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 போடா வெள்ளையா, வெள்ளையா போடா. ஐயோ எத்தனை கடியா போட்டு வர தம்பி? ஏன் தம்பி எத்தனை
உள்ளே படுத்துக்கிடுச்சு மாடு, கை நீட்டாத அண்ணே மைக்கண்ணே.
தம்பி மாடை விட்டு சொல்லி பேர்கள் நிக்காதீங்க, பேர்கள் நிக்காதீங்க.
தம்பி மாடு நடுவுல படுத்து. சூப்பர் தம்பி, அருமையான மாடு. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. இதுக்கு தாண்டா இவ்வளவு நேரம் படுத்து. தஞ்சை மாவட்ட செயலாளர்
இந்த பேட்சுக்கு லாஸ்ட் மாடு, இந்த பேட்சுக்கு லாஸ்ட் மாடு.
பி சிவனேசன் அல்லூர் விஜய் கந்த மாடுப்பா. ஆதித்த கரிகாலன் பணம் வந்துருச்சா சார்? பணம் வந்துருச்சா? மூவாயிரம் ரூபாய் மாட்டை பிடிச்சா ரூபாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, கேப்டன் நினைவாக. அருமையான மாடுப்பா, சூப்பரா மாடு.
சாப்பாடு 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 சாப்பாடு.